வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் தூத்துக்குடியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துலையும் திருநெல்வேலியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு. முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக அமைஞ்சிருக்கக்கூடியது தான் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகனுடைய அறுபடை வீடுகள்லேயே இந்த இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் மட்டும்தான் கொஞ்சம் மாறுபட்டது. மற்றது எல்லாமே வந்து மலை உச்சியில தான் இருப்பார். ஆனால் இந்த திருச்செந்தூர் கோவிலில் மட்டும்தான் அவர் வந்து கடலோரத்தில் காட்சியளிக்கிறாரு. முருகன் சூரபத்மனை இந்த இடத்துல வதம் செஞ்சதை தான் கந்தசஷ்டி விழாவாக எல்லா முருகன் கோயில்லையுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. முருகன் எதனால சூரபத்மனை வதம் செய்யறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல சிவபெருமானை நோக்கி இந்த சூரபத்மன் கடுமையான தவம் செஞ்சு பல வரங்களை வாங்கிடுறாரு. தன்னை மிஞ்சின சக்தியே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லி அந்த கர்வத்திலேயே வந்து தேவர்கள் எல்லாம் தொந்தரவு பண்றாரு. தெய்வங்களுடைய ராஜாவான இந்திரனையும் சிறையில் அடைச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாம இந்திரனோட மனைவியையும் வந்து விரும்புறாரு. சிவனோட மகனும் போர்க்கடவுளுமான முருகன்கிட்ட போய் இந்திரன் உதவி கேட்கிறாரு. முருகன் தன்னோட தூதனான வீரபாகுவை அரக்கன்ட்ட அனுப்பி பேச சொல்றாரு. அதுக்கு வந்து சூரபத்மன் ஒத்து வரல. அதனால திருச்செந்தூர்ல முருகர் வந்து கடுமையான போர் புரிஞ்சு முருகர் வந்து சூரபத்மனோட எல்லா மகன்களையுமே கொன்னுடுறாரு. சூரபத்மன் என்ன பண்றாருன்னா கடலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறாரு. முருகன் வந்து அவரை கண்டுபிடிச்சு ரெண்டு துண்டா பிரிச்சு எறிகிறாரு. சூரபத்மனுக்கு இரக்கம் காட்டி அவருக்கு முக்தி தர வகையில அவரை வந்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடைய வச்சுக்கிறாரு. சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கு அப்புறமா இங்க வந்து ஒரு நாழி கிணறு தோண்டி சிவபெருமானையும் வச்சு வழிபட்டதா சொல்றாங்க. இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல இருக்கக்கூடிய மூலவர் சிலையை பார்த்தீங்க அப்படின்னா லைட்டா சிதைவடைஞ்சிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த முருகன் சிலை எதனால சேதமடைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் டச்சு கிழக்கிந்திய கம்பெனியால இந்த திருச்செந்தூர் பகுதி ஆக்கிரமிக்கப்படுது. உள்ளூர் மக்கள் வந்து இந்த கோயிலில் விடுவிக்கிறதுக்காக எவ்வளோ போராடுறாங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் அவங்க தோத்து போயிடுறாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோவிலை வந்து காலி பண்ணி கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போகையில இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மூலவர் சிலையையும் எடுத்துட்டு போறாங்க. க கடல் வழியா பயணம் செஞ்சு அவங்க போயிட்டு இருக்காங்க. போற வழியில புயல் ஏற்படுது. ரொம்ப நேரம் அவங்களும் தாக்கு பிடிச்சி பாக்குறாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. உடனே இந்த சிலையை எடுத்துட்டு வந்ததுனால தான் இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சிலையை வந்து நடுக்கடல்லையே போட்டு போயிடுறாங்க. இந்த சம்பவம் நடந்து அஞ்சு வருஷம் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணுல தீவிரமான சிவபக்தரான வடமாளிய பிள்ளை அப்படின்றவரோட கனவுல முருகன் வந்து கடல்ல வந்து என்னுடைய சிலை வந்து இருக்கு, அந்த சிலையை எடுத்துட்டு வந்து இந்த திருச்செந்தூர் கோயிலில் வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லி முருகன் சொல்லியிருக்கிறாரு. அந்த சிலை இருக்கக்கூடிய இடத்த அடையாளம் காட்டுற விதமா கடல் மேல எலுமிச்சம்பழம் மிதக்கும், அதே மாதிரி ஆகாயத்துல அந்த இடத்த சுத்தி கருடன் வட்டமிடும் அப்படின்னு சொல்லி முருகன் கனவுல சொல்லியிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து தேடி பாக்குறாங்க, முருகன் சிலை இருக்கு. அந்த சிலை தான் வந்து இந்த சிலை. இப்படி அஞ்சு வருஷமா கடலுக்கு அடியில அந்த உப்பு நீர்ல இருந்ததுனால இங்க இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை வந்து அங்கங்க சிதைவடைஞ்சிருக்கும். இந்த ஊர் எதனால திருச்செந்தூர் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரபத்மனை வெற்றி கொண்டதுனால இந்த கோயில்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஜெயந்தி அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அந்த பேரு நாளடைவுல மருவி செந்தில்நாதர் அப்படின்னு மாறினதா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ஊர் பேரும் வந்து பாத்தீங்கன்னா திருசெயந்திபுரம் அப்படின்ற பேர் தான் இருந்திருக்கு. அந்த பேரு தான் நாளடைவுல மாறி திருச்செந்தூர் அப்படின்னு மாறிடுச்சு. நீங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பக்கம்லாம் போறவங்க எல்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.